ஓம் சக்தி. சேலம் மாவட்டம் எடப்பாடி வெள்ளாண்டி வலசு கிராமத்தை சார்ந்த சிவா தனலட்சுமி தம்பதிகள் திருமணமாகி பதினான்கு ஆண்டுகள் குழந்தை பேர் இல்லாம நம்ம சேலத்து மகமாய தேடி வந்து கும்பப்படையல் பிரசாதம் மூணு அமாவாசை சாப்பிடணும். இந்த தம்பதிகள் இரண்டு அமாவாசை சாப்பிட்டு மூன்றாவது மாதமே அம்மா கருவை தக்க வச்சு அழகான பெண் குழந்தையை வரமாக கொடுத்திருக்காங்க. தற்சமயம் சித்திரை வெள்ளிக்கிழமை நன்னாளான இன்று உங்க முன்னாடி சாட்சியாக இந்த தம்பதிகள் நின்றுட்டு இருக்காங்க. குழந்தையை தூக்கி வந்து இந்த குழந்தை இந்த சேலத்து மகமாய் எப்படி பேரும் புகழுமாக இருக்காங்களோ அதே போல அங்கத்துல கழுபணி இல்லாம பேரும் புகழுமாக வளர்ந்து அவங்க குடும்பத்தை கட்டிக்காத்து கரைசித்துன்னு நான் வேண்டிக்கிறேன். பதினான்கு ஆண்டுகள் இவங்க இருந்த கடும் தவ வாழ்க்கைக்கு எழுபது நாட்களுக்குள்ளதாகவே அம்மா கருவை தக்க வச்சு அதிசயத்தை நிகழ்த்தி இருக்காங்க. நம்மளுக்கு போனா கிடைக்குமா கிடைக்காதா, வரலாமா வேண்டாமா அப்படின்னு சந்தேகப்பட்டு எவ்வளோ பேர் இன்னும் வராம கூட இருக்கீங்க. ஆனா இவங்க யூடியூப்பை பார்த்தோம், நம்பிக்கையோட போவோம், அந்த அம்மா நிச்சயமாக நமக்கு குழந்தை பேரை தருவாங்கன்னு சொல்லி இரண்டு அமாவாசை தான் சாப்பிட்டாங்க. மூன்றாவது மாதத்திலே அம்மா கருவை தக்க வச்சு அழகான பெண் குழந்தையை கொடுத்துருக்காங்க. அவங்க உயிர் உள்ள வரைக்கும் மறக்காத நிலையான சந்தோஷத்தை அம்மா கொடுத்துருக்காங்க. நீங்க எவ்வளவுதான் லட்சக்கணக்கில் செலவழிச்சாலும் கொடுக்க முடியாத ஒரு சந்தோஷத்தை அம்மா கொடுத்துருக்காங்க அந்த சேலத்து மகமாயி. சாமி சாமி சரி சரி சரி. இதே போல ஆயிரக்கணக்கான தம்பதிகளுக்கு உடனுக்குடனாகவே கருவை தக்க வச்சு கலியுகத்தின் கண்கண்ட தெய்வமாக இந்த சேலத்து மகமாய் விளங்கிக்கிட்டு இருக்காங்க. ஓம் சக்தி பராசக்தி.